ஏரியா வந்து 462 சென்டிமீட்டர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரேடியஸ் வந்து 21 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? சென்ட்ரல் ஆங்கிள் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? சென்ட்ரல் ஆங்கிள், மையக்கோணம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மையக்கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத நம்ம கன்வர்ஷன் பண்ணி தான் போட முடியும். ஃபர்ஸ்ட் ஏரியா ஃபார்முலா எழுதிக்கிறோம். இப்போ area of sector, area of sector equal to theta degree by 360 into pi r square square unit. இதானே நம்ம பார்த்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை தான் நம்ம என்ன பண்ண போறோம்? சென்ட்ரல் ஆங்கிளுக்கு யூஸ் பண்ண போறோம். இப்போ அவங்க ஏரியா கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணிக்கலாம்? இப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இங்க இருக்கக்கூடியதை இந்த சைடும், இங்க இருக்கிறத அந்த சைடும் எழுதிக்கலாம். Theta by 360 into pi r square equal to area. இப்போ தீட்டாவோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சா போதும், சரியா? Theta by 360 into pi r square. ஏரியாவோட மதிப்பு என்ன? 462 போட்டுட்டோம். இப்போ தீட்டாவை மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாம். மீதி இருக்கிற எல்லாத்தையும் அந்த சைடு கொண்டு போயிடலாம். தீட்டா டிகிரியை மட்டும் வச்சுட்டு, சரியா? 462 இந்த சைடு இருக்கிறத அப்படியே எழுதிட்டு, இங்க இருக்கிற 360 அந்த சைடு போனால் என்ன ஆகும்? இன்ட்டு 360 ஆகும், புரியுதா? அதே போல் இங்க இருக்கக்கூடிய மல்டிப்ளைல இருக்கக்கூடிய பை ஆர் ஸ்கொயர் என்ன ஆயிரும்? கீழே டிவைட் பை ஆர் ஸ்கொயர் ஆகும். இப்போ இதோட வேல்யூ எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். 462 into 360, பையோட மதிப்பு அவங்களே கொடுத்துருக்காங்க 22 பை 7ன்னு. ஆரோட மதிப்பு என்னமா? 21 இன்ட்டு 21. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? 462 இன்ட்டு 360 பை இந்த 22 பை 7 என்ன ஆயிரும்? தலைகீழாக போயிடும். அப்போ 7 வந்து மேலே வந்துடும், கீழே 22 வந்துடும். இன்ட்டு 21 இன்ட்டு 21. 22 பை 7 மேலே கொண்டு போயிட்டோம். 7 மட்டும் மேலே கொண்டு போயிட்டோம், தலைகீழாக போட்டுட்டோம், சரியா? இப்போ இதை கேன்சல் பண்ண வேண்டிய வேலை தான். எதெல்லாம் கேன்சல் பண்ணலாம்? ஒரு ஏழு ஏழு, மூவேழு இருபத்தொன்னா, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஜீரோவா? அடுத்தது 21 எடுத்துட்டோம்னா 22க்கு இதை போடலாமா? 11 ரெண்டு 22, ரெண்டாம் வாய்ப்பாட்டால் கேன்சல் பண்ணலாம். 11 ரெண்டு 22, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, 231 வருது. 21ஆல் கேன்சல் பண்ணலாம். ஓர் 21 21, ஓர் 21 21, இதில் மீதி ரெண்டு, ஓர் 21 21. இந்த 11க்கு இந்த 11க்கும் கேன்சல் ஆகிடுமா? மீதி என்ன இருக்கு? 120. அப்போ தீட்டாங்கிறது எவ்வளோ கோணம்? 120 டிகிரி. 120 டிகிரி தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே.